அன்பான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உறவினர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் மீண்டும் என் வாழ்த்துக்கள். வாரம் ஒரு தேவ வார்த்தை என்ற இந்த ஒலிப்பதின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் நாம் ஒரு தேவசனத்தை தியானிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுகிறார்: நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் அல்லது வரமாட்டான், வர முடியாது என்பதாக ஆண்டவர் சொல்கிறார். இந்த வசனத்திலிருந்து நாம் ஒரு 3 காரியங்களை நாம் தியானிப்போம். வழி, சத்தியம், ஜீவன். முதலாவது வழி. அன்பானவர்களே, இந்த உலகத்தில் அநேக மார்க்கங்களும் அநேக சமய தலைவர்களும் பரலோகத்துக்கு போவதற்குண்டான வழி இதுதான் இதுதான் என்று வித்தியாச வித்தியாசமாக போதிக்கிறார்கள். மக்கள் கூட பொதுவாக என்ன சொல்லுகிறார்கள் என்றால், எல்லா வழிகளும் பரலோகத்தான போகிறது என்று சொல்லிக்கொண்டு நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி இருக்குது என்றால், ஒரு ஊருக்கு அல்லது ஒரு இடத்துக்கு போவதற்கு பல வழிகள் இருப்பதை போல பல வழிகளில் போய் ஒரு ஊரை ஒரு இடத்தை பார்க்கலாம், இருக்கலாம், வரலாம். ஆனா பரலோகத்துக்கு போவதற்குண்டான வழியை யார் சொல்ல முடியும்? பரலோகத்துக்கு போனவர்கள், பரலோகத்தை பார்த்தவர்கள், பரலோகத்தில் இருந்தவர் சொல்லும் போதுதான் நான் நம்ப முடியதாக இருக்கிறது. வேதம் சொல்கிறது, பரலோகத்தில் இருந்தவரும் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவருமாக இயேசு கிறிஸ்து என்று. அதனால தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே அந்த வழி என்று. நானும் ஒரு வழி என்று சொல்லாமல் நானே அந்த வழி, நான் மட்டும்தான் பரலோகத்துக்கு போவதற்குண்டான வழி என்று அவர் தன்னை பற்றி சொல்லுகிறார். அதை விசுவாசிக்கிறவர்கள் அந்த வழியை பின்பற்றி போகும்போது நிச்சயமாக பரலோகத்துக்கு போக முடியும் என்பது நாம் நம்பக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இரண்டாவதாக சத்தியம். இந்த உலகத்தில் அநேக மார்க்கங்கள் கடவுளை பற்றி அநேக அக்கவுண்ட்ஸ் அல்லது அநேக சத்தியங்களை போதிக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை போல யாரும் சொன்னதும் இல்லை, அவரை போல யாரும் செய்ததும் இல்லை. கடவுள் ஒருவர் மாத்திரமே சொல்லக்கூடிய செய்யக்கூடிய காரியங்களை இயேசு கிறிஸ்து மாத்திரம் செய்திருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்ல போனால், குருடர்கள் பார்த்தார்கள், செவிடர்கள் கேட்டார்கள், ஊமைகள் பேசினார்கள், முடவர்கள் நடந்தார்கள், மரித்தவர்கள் எழும்பினார்கள், இயேசு கிறிஸ்துவும் மரித்து அவரும் உயிரோடு எழும்பினார். இப்படியாக அநேக காரியங்களை நம்ம சொல்ல முடியும். சரித்திரபூர்வமாகவும் அதுக்கு நிரூபணங்கள் இருக்கிறது, வேதத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர் சொல்லக்கூடிய காரியங்கள் அவர் சொன்னார், செய்தார். அப்படி இருக்கும் பொழுது அவர் சொல்லக்கூடிய எல்லா காரியங்களும் சத்தியமாக உண்மையாக இருக்கிறது. சத்தியத்துக்கு இன்னொரு பேர் உண்மை. ஸோ அவர் உண்மையாக சத்தியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல சொல்லுகிறார், அந்த வானமும் பூமி ஒளிந்து போகும், நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒன்றும் ஒளிந்து போகாது என்று அவர் உறுதியாக சொல்லியிருக்கிறார். அப்படிங்கும் பொழுது அவர் சொல்லியிருக்கிற காரியங்களை நான் நம்பக்கூடிய காரியமா இருக்கிறது. காரணம் என்னவென்றால், அவர் சொன்னார், சொன்னதை செய்திருக்கிறார். மூன்றாவதாக ஜீவன். சில பேர் இப்படி சொல்லுவதை கேள்விப்பட்டிருக்கிறோம். சண்டை நேரங்களில் எழுத கோபத்திலே ஒருவர் மற்றொருவரை பார்த்து, உன் உயிர் என் கையில தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுக்கு என்ன அர்த்தம் என்றால், ஒருவனுடைய உயிரை மற்றவன் எடுக்க முடியும் என்று. எனவே ஒருவனுடைய உயிரை மற்றவன் எடுக்க முடியும், ஆனால் கொடுக்க முடியாது. ஆண்டவரை இயேசு சொல்லியிருக்கிறார், நானே ஜீவனா இருக்கிறேன் என்றும் என்னை விசுவாசிக்கிறவனுக்கு நான் ஜீவனை கொடுப்பேன் என்றும் அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அன்பானவர்களே, அந்த இயேசு கிறிஸ்துவே வழி என்று நம்பி அவரே சத்தியம் என்று விசுவாசித்து அவர் தரப்போகிற அந்த நித்திய வாழ்க்கையை, அந்த பரலோக வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த வாஞ்சையோடு கூட நாம் தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம், பிரயாசப்படுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த வாரம் சந்திக்கும் வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Have a nice day.